ஹாய்ப்பா, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் கொஞ்சம் வீடியோ போகிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. ஏன்னா அந்த வீடியோ எடிட் பண்ணுற பொண்ணுக்கு சோப் மேக்கிங் பண்ணி வர ஆர்டருக்கு கொரியர் பண்ணுறதுக்கே சரியாக போயிடுதுன்ட்டு வீடியோ எடிட் பண்ண முடியல. அதனால தான். சரிங்களா? இதுக்கு மேலே கண்டினியூவாக ஒரு வீடியோ வரும். சரிங்களா? வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க.
இருங்க இருங்க பாட்டி, ஒரு விஷயத்த சொல்லிடுறேன்.
என்ன பார்வதி, என்ன சொல்கிற?
அது ஒண்ணும் இல்லைங்க, வீட்டுல இருந்தபடியே சம்பாதிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு தாங்க. சரிங்களா? குழந்தைய வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் வீட்டுல அலோவ் பண்ண மாட்டாங்க வெளியில போய் நம்ம வேலைக்கு போறதுக்கு. அதனால வீட்டுல இருந்தபடியே ஒரு வேலை வாய்ப்பு தாங்க. அதுக்கு தான் உங்களுக்கு நான் சொன்னேன், நிறைய தடவை வீடியோல சொன்னேன். ஆனா நீங்க வந்து கான்டாக்ட் பண்றதுக்கு தயங்குறீங்க. நீங்க எதுவும் தயங்க வேண்டாம். கீழே வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல வந்து ஃபோன் நம்பர் கொடுக்குறோம். அது ஃபோன் பண்ணி அவங்க கிட்ட டீட்டெயில் கேட்டுக்கோங்க. சரிங்களா?
பார்வதி, என்ன உன் மகனும் மருமகனும் தலை தீபாவளிக்கு போயிருந்தாங்களே, வந்துட்டாங்களா?
இல்லைங்க, இன்னும் ஒரு அரை மணி நேரத்துல வந்துருவாங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஏங்க, ஏதாச்சும் வேணுங்களா?
அடடா, என்ன பார்வதி சரியான மரியாதை கொடுக்குற, வாங்க போங்கலாம் சொல்கிற.
அது ஒண்ணும் இல்ல பாட்டியம்மா, இவர் தான் குடிச்சிட்டு வீடவே பார்க்காது இருந்தாரு. இப்பதான் குடிக்கிறதுல இல்ல, வேலைக்கு போறாரு. இதுக்கு மேல அவருக்கு மரியாதை கொடுக்கலன்னா அது நல்லா இருக்குமா? அதனால தான் பாட்டி.
சரிம்மா, ரெண்டு பேரும் நல்லா இருந்தா அதே போதும். இந்த காலனிலே பாவம் நீங்கள் மட்டும் தான் சண்டை போட்டுக்கிட்டே குடிச்சிட்டு கிடந்தீங்க. எனக்கு அது கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு பார்த்துக்கோ. ஆனால் இப்போ எனக்கு நிம்மதியாக இருக்கு.
சரிங்க பாட்டி, நான் கொஞ்சம் சின்ன பொண்ணு வீட்டு வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன். ஏனுங்க, நானும் போயிட்டு வந்துடுறேன். பாட்டி, நீங்க வரீங்களா?
நீ முன்னாடி போ பார்வதி, நான் பின்னாடியே வரேன். இப்போதான் கோவிந்தா உன்னை பார்க்கறதுக்கு அம்சமாக இருக்கிற. பத்து வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருந்தே அப்படி இருக்கிற. மலேசியாவுக்கு போய் ஆ அங்கே கஷ்டப்பட்டு சம்பாரித்து தோட்டம் துறவு நகை நட்டு எல்லாம் வாங்கி கொடுத்து அவ்வளோ நல்லா பார்த்துக்கிட்ட உன் பொண்டாட்டியவை. ஆனால் அங்கேருந்து வந்தா வந்து திருப்பி போகாத. எவ்வளோ சம்பாரிச்சியோ பத்து வருஷம் சம்பாரிச்சது இப்போ பத்து வருஷமாக குடிச்சே அழிக்கிற. ஆனால் இப்போ பரவாயில்ல, தீபாவளிலேருந்து இப்படி குடிக்காத குடும்பத்தை குட்டியும் பார்த்துக்கிட்டு இருந்தா நல்லா இருக்குது. காலனிலேயே பாவம் பார்வதி மட்டும் தான் இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருந்தா இப்போ அவளுக்கும் நிம்மதி வந்துருச்சு. இதே மாதிரி இருந்துக்கோ, சரியா?
இல்லைங்க பாட்டி, இதுக்கு மேலெல்லாம் நான் குடிக்க மாட்டேன். சரி பாட்டி, எனக்கு வேலைக்கு டைம் ஆச்சு, நான் கிளம்புறேன்.
ஆ சரிப்பா, போயிட்டு வா. ஆமாங்க, இந்த பாலா போன குடியில் என்ன இருக்குது சொல்லுங்க பார்க்கலாம். அது குடிச்சு போட்டு வீட்டையும் ஆ உங்கள் உடம்பையும் நீங்கள் கெடுத்துக்கிறதுக்கு அதுக்கு குடிக்காதே இருக்கலாம்ல. குடிச்சு குடிச்சு உங்கள் உடம்பு தானே வீணாகுது. பாவம் நீங்கள் குடிச்சு போட்டு ஏதாவது ஒன்று எச்சு கம்மி ஆயிடுச்சுன்னா பாவம் உங்களை நம்பி இருக்கிற பொண்டாட்டியோ புள்ளிங்களோ என்ன கதி அவங்க சொல்லுங்க பார்க்கலாம். தயவு செஞ்சு அதை குடிக்காதீங்க.